அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் மகாலிங்கம். தமிழ்நாட்டில் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் சுமார் 40,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் சொந்த நிலத்திலே பண்ணை அமைத்து நிறுவனங்களோடு ஒப்பந்த அடிப்படையிலே கோழி வளர்த்து கொடுத்து வருகிறோம். கடந்த 5 ஆண்டு காலமாக கூலி உயர்வு இல்லாமல் 6 ரூபாய் 50 பைசா மட்டுமே வழங்கி வருகிறது நிறுவனங்கள். இன்றைக்கு விவசாயிகளுக்கு மஞ்சி விலை ஏறிவிட்டது, மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது, ஆள் கூலியும் உயர்ந்து விட்டது. 4-5 வருடங்களுக்கு முன்பு 200 ரூபாய்க்கு இருந்த ஆள் கூலி இன்றைக்கு 800 ரூபாய். அதே போல மின்சார கட்டணமானது 1000 ரூபா வந்துட்டு இருந்தது, இன்னைக்கு 1500, 1700 ரூபா வரைக்கும் துறைய வருது. அப்படி வருகிற பொழுதும் நிறுவனங்கள் உயர்த்தி கொடுக்கவில்லை. இன்னைக்கு 7000 ரூபாய் 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த மஞ்சி ஒரு டிராக்டரை இன்றைக்கு 20,000த்திலிருந்து 24,000 ரூபாய் வரை வருகிறது. அப்போ அவ்வளவு தூரம் வரும் பொழுது அவ்வளவு நஷ்டத்திலே இந்த விவசாயிகள் கோழியை வளர்த்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் நிறுவனங்களுக்கு. நிறுவனங்கள் எவ்விதத்திலும் அந்த விவசாயிகளை கண்டுகொள்வதில்லை, கோழி வளர்த்தி கொடுப்பதை மட்டுமே கண்காணிப்பாக வைத்திருக்கிறார்கள். அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்து கொடுக்கின்ற வளர்த்தி கொடுக்கின்ற கோழியிலே சூப்பர்வைசர் வந்துட்டு போற செலவு, மேனேஜர் வந்துட்டு போற செலவு எல்லாம் அதுலதான் கழிச்சு கொடுக்குறாங்க. குறைந்தபட்சமாக ஒரு சூப்பர்வைசருக்கு 15,000த்திலிருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு மேனேஜருக்கு குறைந்தபட்சம் 40,000த்திலிருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு கணக்கீட்டின்படி 12 ரூபாய் 20 பைசா நஷ்ட கணக்கு காட்டிக்கிறாங்க, எங்களுக்கு நஷ்டமே வருதுன்னு சொல்லி. இன்றைக்கு இவ்வளவு மூலப்பொருட்களும் உயர்ந்த போதும் கூட நிறுவனங்கள் கொடுக்கவில்லை. அதனுடைய முன்னெடுப்பாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பண்ணையிலே முயற்சி எடுத்தது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 8-9 மாத காலமாக தொடர்ச்சியாக களப்பயணத்தில் இருக்கிறது. பண்ணையாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில போராடி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு குறைந்தபட்ச கூலியாக ரூபாய் 15 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி வருகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் கடிதம் கொடுத்தாகிவிட்டது. தலைமைச் செயலகத்தில் இருக்கிற தலைமைச் செயலாளர்களுக்கு கடிதம் கொடுத்தாகிவிட்டது. அங்கே இருக்கின்ற தமிழகத்தினுடைய கால்நடைத்துறை நந்தனத்திலே இருக்கின்ற இயக்குநருக்கும் 2 முறை நேரிலே சந்தித்து கடிதம் கொடுத்தாகிவிட்டது. நாம் கடிதம் கொடுத்த வகையிலே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கடிதம் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. முத்தரப்பு பேச்சுவார்த்தை இந்த விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு கடிதம் அனுப்பப்பட்டு 5 மாதங்களுக்கு 6 மாத காலமாக இன்றைக்கு கிடப்பில் போட வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தலைமைச் செயலகம் சந்தித்து அந்த கடிதத்தை காட்டி விரைந்து நடத்த வேண்டும் என்று கால்நடைத்துறை அமைச்சர் அவர்களையும் கால்நடைத்துறை செயலாளர் அவர்களையும் நந்தனத்தில் இருக்கிற இயக்குனர் அவர்களையும் நேரிலே சென்று பார்த்து வந்திருக்கிறோம். விரைவில் அதற்குண்டான நல்ல தகவல் வரும் என்று இந்த விவசாயிகளின் சார்பில் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் ஐயா வழக்கறிஞர் ஈசன் ஐயா அவர்களோடு 11/8/2025 அன்று உடுமலைப்பேட்டைக்கு வருகை புரிந்திருந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களை குழுவாக சந்தித்து கறிக்கோழி பண்ணை விவசாயிகளினுடைய கோரிக்கைகளை மனுவாக அளித்து விரைவில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அன்றைக்கு அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்திருந்தோம். கோரிக்கையை விரைவில் பரிசீலிக்கலாம் என்று அன்றைக்கு தெரிவித்திருந்தார்கள். உடன் செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன் ஐயா அவர்களும் உடன் இருந்தார்கள். தொடர்ந்து நாம் அவரிடத்திலும் வலியுறுத்தி வருகிறோம். முதல்வர் செவிசாய்க்க வேண்டும், இந்த கறிக்கோழி பண்ணை விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவார் என்கின்ற நம்பிக்கை பண்ணையாளர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிறது. ஏன் நம்ம இவ்வளவு தூரம் போராட வேண்டி இருக்கிறது என்றால், பண்ணை நிறுவனங்களை நம்பி கட்டி வைத்துவிட்டு இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் கோழி வளர்த்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற சிரமமான சூழல், கட்டுப்படி இல்லாமல் இருக்கிறது. ஆக அதை நாம் எப்படியாவது நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கத்திடத்திலே தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறோம். அந்த முயற்சி விரைவில் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய பண்ணையாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக நாம் செயல்படுத்தி வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கோழி உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். ஏன் நம் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை நாம் அறிவிக்கிறோன்னு சொல்லும் போது, நாம வளர்த்தி கொடுக்கிறோம், விற்பனை செய்யப்படுகிறது, எல்லாம் இடையூறு இல்லை. ஆனா நம்ம வளர்த்தி கொடுக்குறவங்க மட்டும் இன்னைக்கு அப்படியே இருக்கிறோம். நாம வளர்த்தி கொடுத்த நிறுவனங்கள் இன்றைக்கு பல்லாயிரம் கோடிக்கெல்லாம் இன்னைக்கு உயர்ந்து போயிட்டான். ஆனா நாம இன்னும் அப்படியே கீழே அடிமட்டத்திலே இருக்கிறோம். ஏன் அப்படிங்கிறது உரிய கவனம் அரசுக்கு போய் சேரவில்லை. அதுதான். அப்ப அரசுக்கு போய் சேரணும்னா நாம தான் அந்த வேலையை பண்ணையாளர்களுக்காக நம்ம எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்ப பண்ணையாளருக்கு நாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற போது பண்ணையாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நாம் ஒன்றாடி போராட வேண்டும். வருகிற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதிலும் இருக்கிற பண்ணையாளர்கள் கோழி வளர்த்த மாட்டோம், உற்பத்தி நாம் நிறுத்தத்தை நாம் எடுத்தோமையானால் தான் அனைத்து நிறுவனங்களும் அரசோடு இணங்கி பேச்சுவார்த்தை நடத்தி நமக்குண்டான கூலியை பெற்று தருவார்கள். தற்போதைய சூழலில் நாம் என்ன கேட்டிருக்கிறோம் என்றால், 15 ரூபாயும் பத்தாது 20 ரூபாய் என்று அரசுக்கு மீண்டும் மறுகடிதத்தில் அனுப்பியிருக்கிறோம். அது 20 ரூபாய் ஏன் கேட்கிறோம்னா, வரலாறு காணாத அளவிலே தேங்காய் மஞ்சின விலை உயர்ந்து விட்டது. அதெல்லாம் உயர்ந்த போதும் கூட ஏன் அதற்கு நிறுவனம் சப்போர்ட் பண்ணவில்லை? இவ்வளவு கஷ்டமான சூழலில் இருக்கிறதை நிறுவனங்கள் கண்டுகொள்ளாத போதுதான் நாம் கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே டிசம்பர் 28ஆம் தேதி அன்று ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் டோல்கேட் அருகாமையிலே மிக பெரும் ஒரு பிரமாண்டமான மாநாடு நடைபெற இருக்கிறது. விவசாயிகளினுடைய உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு நடைபெறுகிறது. கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் நாம் பெற்றுக்கிற கடனையும் ரத்து செய்ய சொல்லித்தான் அந்த மாநாட்டில் பொருளாகும். அனைத்து கடனையும் ஒரு முறை தள்ளுபடி செய்து கொடுங்கள் என்றுதான் அரசாங்கத்தை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையிலே அனைத்து பண்ணையாளர்களும் அதில் உட்படுவார்கள். பண்ணையாளர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். மாநாட்டுக்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசாங்கமானது ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காணுமையானால் அந்த போராட்டம் மறுபரிசீலனை செய்யப்படும். இல்லை என்று சொன்னால் ஜனவரி 1ஆம் தேதி அவசியம் போராட்டம் நடைபெறும். போராட்டம் நடைபெறுவது மட்டுமல்லாமல் நிறுவனங்கள் வளர்த்துகின்ற கேச்சரிங் குஞ்சு உற்பத்தி நிலையங்களிலிருந்தும் அனைத்து பகுதிகளிலும் வெளிவிடாமல் அங்கே தடுப்போம் என்பதும், தீவன ஆலைகளிலெல்லாம் அங்கங்கு சென்று விவசாயிகள் குழுவாக சென்று அவசியம் அங்கு தடுப்போம் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கும் நிறுவனங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் ஐயா அவர்கள் தலைமையிலே சென்னையிலே ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியிருந்தோம். அன்று அறிவிக்கப்பட்டதுதான் ஜனவரி 1ஆம் தேதி என்று. அதன்படி திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு அரசு கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் கோரிக்கையை செவிசாய்க்காவிட்டால் அவசியம் போராட்டம் நடைபெறும். அனைத்து பகுதிகளிலும் உற்பத்தி நிறுத்த போராட்டம் ஏற்படுகிற பொழுது கறிக்கோழிக்கு டிமாண்ட் ஏற்படுகின்ற நிலைமையும் உருவாகும் என்பதை இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நமது விவசாயிகள் அனைவரும் தற்போதிலிருந்தே கோழிகளை நிறுவனங்களிடமிருந்து குஞ்சுகளை பெறுவதிலேயே பிடித்து விட்டால் அடுத்தது நாம் தாமதப்படுத்த வேண்டும். தாமதப்படுத்துகின்ற பொழுது நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்திட வேண்டும். நாம் அரசியலால் வேறுபட்டிருப்போம், பல்வேறு சங்கங்களால் நாம் வேறுபட்டிருந்தாலும் கூட கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்காக நாம் அனைவரும் விவசாயிகளாக ஒன்றாக களத்தில் இறங்கி நிற்க வேண்டும். இருந்தால்தான் நாம் அனைவரும் வெல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் நாம் இன்றும் அடிமைத்தனமாக வாழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். பல்வேறு குடும்பங்கள் மிக பெரும் கஷ்டங்களில் இருக்கிறார்கள். FCR என்கின்ற ஒரு தவறான ஒரு நடைமுறை கொள்கையை வைத்துக் கொண்டு விவசாயிகளையே பணம் கட்ட சொல்லுகிற நிலைமை கூட சில பக்கம் அந்த கொடுமைகள் நடக்கிறது. தற்பொழுது நாம் அதிலும் கவனம் செலுத்தி வருகிறோம். அவைகளை எல்லாம் தொகுத்தும் 10 அம்ச கோரிக்கைகளாக தொகுத்துத்தான் நாம் தமிழ்நாடு அரசு இடத்திலே இந்த கோரிக்கையை வைத்து போராடி வருகிறோம். அந்த கோரிக்கையை மிக விரைவில் வெல்லவோம். வெல்லாவிட்டாலும் திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும் என்பதை அனைத்து கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்கும் இந்த காணொலி மூலம் தங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொண்டும், நீங்கள் எல்லோரும் அந்த ஒற்றுமையோடு ஓரணியில் நின்று நாம் அந்த கோரிக்கையை வெல்வதற்காக கோரிக்கை வெல்வதற்கு போராட்டத்தையும் கடன் விடுதலை மாநாட்டிலும் நீங்கள் பெருந்திரளாக கலந்து கொண்ட பின்பு அடுத்த 4 நாட்களே இருக்கிறது நம்முடைய போராட்டம் துவங்குவதற்கு. ஜனவரி 1, 2026 நடைபெறுகிற போராட்டத்தை எழுச்சியோடு அனைத்து விவசாயிகளும் நீங்கள் இந்த கோரிக்கை வெல்வதற்காக ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஒற்றுமை வெல்ல வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கமும் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து உரிய ஒரு தீர்வை செய்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.